السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا تقربوا الزنا إنه كان فاحشة وساء سبيلا. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். வலா தக்ரபு ஜினா, நீங்கள் விபச்சாரத்தை நெருங்காதீர்கள். இன்னஹு கான ஃபாஹிஷத்தம் வஸாஅ சபீலா, நிச்சயமாக அது மானக்கேடான ஒரு செயலாகும். மேலும் வேறு கேடுகளின் பக்கம் இழுத்து செல்லும் தீய வழியாகவும் அது இருக்கின்றது என்பதாக வல்ல அல்லாஹ் திருமறையின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றார். பொதுவாக மனிதர்களிடமிருந்து நிகழும் பெரும் பாவங்களில் மிகவும் அருவருக்கத்தக்க ஒரு பாவம் விபச்சாரமாகும். ஜாதி மத பேதமின்றி அனைவருமே இதை குற்ற செயல் என்பதாக குறிப்பிடுவார்கள். ஆனால் யாரும் இப்படி கூறவில்லை. அதாவது விபச்சாரம் புரிபவனிடமிருந்து ஜாதி மதம் வெளியேறி விடுகிறது என கூறவில்லை. ஆனால் இஸ்லாமாகப்பட்டது எப்படி கூறுகின்றது என்றால், விபச்சாரம் புரிகின்ற ஆணும் பெண்ணும் விபச்சாரம் புரிகின்ற நேரத்தில் முஃமினாக ஈமான் கொண்டவர்களாக இருப்பதில்லை. அவர்களை விட்டும் ஈமான் விலகி விடுகிறது என்பதாக இஸ்லாம் நமக்கு கூறக்கூடிய ஒரு பாடமாக இருக்கின்றது. அதனால தான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக விபச்சாரத்தின் பக்கம் நெருங்காதீங்க, விபச்சாரம் செய்யாதீங்க என்று கூறவில்லை. விபச்சாரத்தின் பக்கம் நெருங்கவே செய்யாதீர்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிடக்கூடிய இந்த வசனத்தை நம்ம பார்க்கிறோம். ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில், ஒரு மனிதன் ஒரு முஃமினாக இறை நம்பிக்கையாளராக இருந்து ஒரு தவறை செய்வது கிடையாது. அந்த தவறை செய்கின்ற பொழுது அவன் ஈமான் கொண்ட நிலையில் இருப்பது கிடையாது என்பதை இந்த மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அன்பானவர்களே, வரலாற்றில் ஒரு செய்தி.
அதாவது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமே வந்து விபச்சாரத்திற்கு அனுமதி கேட்ட இளைஞரை சீர்திருத்தம் செய்யக்கூடியவர்களாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கின்றார்கள் என்பதை, அந்த தன்மைகளை எப்படி அவருக்கு எடுத்து சொன்னாங்க, அவர் விபச்சாரத்தின் பக்கம் கேட்கக்கூடிய மனிதருக்கு என்னென்ன உபதேசங்களை செய்து அவரை சீர்திருத்தம் செய்தார்கள் என்பதை இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் அஹமது என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அபு உமாமா அவர்கள் அறிவிக்கிறாங்க, ஒரு இளைஞர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், விபச்சாரம் செய்ய எனக்கு அனுமதி தாருங்கள் என்று கேட்டார். உடனே மக்கள் அனைவரும் சேர்ந்து என்ன செஞ்சாங்க, அந்த மனிதரை பார்த்து நிறுத்து நிறுத்து என அவரை தடுத்தார்கள். என்ன இப்படி நீ கேட்கிற, ஒரு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல எப்படி என்ன பேசணும் என்ன கேட்கணும் தெரியாதா அப்படிங்கிற மாதிரி என்ன செஞ்சாங்க, அவரை பேச்ச போது நிறுத்து என்பதாக என்ன செஞ்சாங்க, கோபத்தில் குறிப்பிட்டு காட்டினாங்க. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை அருகில் அழைத்து அமர வைத்து இவ்வாறு கேட்டாங்க, நீ இப்படி அனுமதி கேட்கின்றாயே, விபச்சாரத்தின் பக்கம் அனுமதி கேட்கின்றாயே, இதை உம் தாய்க்கு நீ விரும்புவாயா என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. இந்த விபச்சாரத்தை உன் தாய் செய்வதற்கு நீ விரும்புவாயா என்று கேட்ட பொழுது உடனே அவர் பதறி போய் என்ன செஞ்சாரு, அல்லாஹ் என்னை தங்களுக்கு அர்ப்பணமாக்கட்டும், அல்லாஹ்வின் மீது ஆணையாக ஒருபோதும் அவ்வாறு நான் விரும்ப மாட்டேன். அதே போன்று எந்த மக்களும் தம் தாய்க்கு இவ்வாறு விரும்பவும் மாட்டார்கள். நம் தாய் இப்படி செய்யணும்னு சொல்லி எந்த மக்களும் என்ன செய்ய மாட்டாங்க, விரும்பவும் மாட்டார்கள் என்பதாக அந்த மனிதர் குறிப்பிட்டார். ரெண்டாவதாக கேட்டாங்க, உன் மகளுக்கு இந்த காரியத்தை நீ விரும்புவாயா என்று கேட்ட பொழுது இதே விஷயத்தை குறிப்பிட்டார். அல்லாஹ் என்னை தங்களுக்கு அர்ப்பணமாக்கட்டும், நிச்சயமாக நானும் இந்த காரியத்தை விரும்ப மாட்டேன். எந்த மக்களும் தன்னுடைய மகளுக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலை வர வேண்டும் என்பதாக விரும்பவும் மாட்டார்கள் என்பதாக வந்த மனிதர் குறிப்பிட்டார். அடுத்ததாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, உம் சகோதரிக்கு நீ விரும்புவாயா? இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை உம்முடைய சகோதரிக்கு விரும்புவாயா? உம் தந்தையின் சகோதரிக்கு விரும்புவாயா? உன் தாயின் சகோதரிகளுக்கு இப்படிப்பட்ட விபச்சாரம் செய்வதற்கு நீ விரும்புவாயா என்று கேட்ட பொழுது வந்த மனிதர், அல்லாஹ்வின் மீது ஆணையாக ஒருபோதும் அவ்வாறு நானும் விரும்ப மாட்டேன், எந்த மக்களும் என்ன செய்ய மாட்டாங்க, இப்படி விரும்ப மாட்டார்கள் என்பதாக பதில் கூறினார். அப்போதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது கரத்தை அவர் மீது வைத்து, இறைவா, இவரது பாவத்தை மன்னித்து விடுவாயாக, இவரது உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவாயாக, இவரது கற்பை பாதுகாப்பாயாக என்று அவருக்காக என்ன செஞ்சாங்க, பிரார்த்தனை செய்தார்கள் என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது அன்பானவர்களே. ஆக ஒரு மனிதரை எப்படி சீர்திருத்தம் செய்ய வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்தி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு மனிதர் ஒரு தப்பு பண்ணுகின்றாரேயானால், ஏய் என்ன இப்படி செய்யற என்பதாக மிரட்டுவதின் மூலமாகவோ அடிப்பதின் மூலமாகவோ ஏசுவதின் மூலமாகவோ அந்த மனிதர் சீர்திருத்தம் பெற்று விடுவது கிடையாது. மாறாக அவரை அன்பாக எந்த வழியில் அவருக்கு சொன்னால் அந்த தீமையை விட்டும் தன்னை பாதுகாத்துக் கொள்வாரோ அப்படிப்பட்ட நல்ல விஷயங்களை கொண்டு அவரிடம் நாம் என்ன செய்யணும், சீர்திருத்தத்தை உருவாக்க வேண்டும் என்பதை கற்றுத்தந்தவர்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது தவறான சிந்தனை என்பதை அவருக்கு புரியும்படி உணர்த்தி விட்டார்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அத்துடன் நின்று விடாமல் அவருக்காக பாவ மன்னிப்பு கோரி பிரார்த்தனை புரிகின்றார்கள். இந்த தவறான சிந்தனைக்கு உள்ளத்தில் ஏற்பட்ட கோளாறே காரணம் என்பதால் அவரது உள்ளத்தின் பரிசுத்த தன்மைக்கு அல்லாஹ்விடம் என்ன செஞ்சாங்க, அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்கிறார்கள். இப்படி ஒரு அணுகுமுறை பல சந்தர்ப்பங்களில் பல மனிதர்களை ஈடேற்றம் பெற செய்துள்ளது என்பதை நாம் என்ன செய்கிறோம், பல வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு மனிதர் ஒரு தப்பு பண்ணுகின்றாரேயானால் அவர் என்ன செய்வாங்க, அன்பாக அரவணைத்து அந்த தப்பை சுட்டி காண்பிச்சு என்ன செய்வாங்க, இந்த தவறை இப்படி செய்யக்கூடாதுப்பா, இது அல்லாஹ்விற்கு கோபமுடையதாக ஆகிவிடும் என்பதாக தன்மையாக கூறி எந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்பதாக முனைப்பு காட்டினாரோ அப்படிப்பட்ட மனிதர் அல்லாஹ்வின் மீது ஆணையாக இனி இந்த தவறின் பக்கம் நான் நெருங்கவே மாட்டேன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அணுகுமுறை இருந்திருக்கின்றது. வல்ல ரஹ்மானும் அப்படிப்பட்ட அருவருக்கத்தக்க செயல்களின் பக்கம் நீங்க நெருங்காதீர்கள் என்பதையும் அல்லாஹ் நமக்கு உபதேசிக்கின்றான். அப்படிப்பட்ட தீமையான செயல்களை விட்டும் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்து நற்செயலின் பக்கம் ஈடுபடக்கூடிய நன்மையான காரியங்களை செய்யக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா நம்மை ஆக்கி நம்முடைய உள்ளத்தில் உள்ள தீமையான எண்ணங்கள் அனைத்தையும் அசுத்தங்களையும் அகற்றி நிறைவான நிம்மதியான நல்வாழ்வையும் சிறந்த நல்லடியார்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்ற நன்மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் வாழ கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.